அம்பலத்தில் ஆடுமைந்தா
இந்த ஆடு மயந்தா
சுவாதியில மாலையர்க்கு
மாலையா தேயா
துவன்றாமல் நின்ற மாலை
இந்த மாலையா கானா தேடி கானா
அடிமுடியும் தேடி காணா அம்பல வானரோட சீர்பாதத்தை
சீர்வாதத்தை
நன்னருவை நாணலாக்கி
லாக்கி நாள லாக்கி
நந்திதள குடமாக்கி சுவாமி எல்லையத்தில் ராமர் போதும் எந்த இருகையும் வீசுகோலா சுவாமி உந்தன் சொல்லை நாங்கள் பாட உந்தன் சொல்லை நாங்கள் எனக்கு துணை இருப்பாய் ஹரிராமா எனக்கு துணை இருப்பாய்
கி குடமோ ஆக்கி அனோ பல வீசி கோலா பாட நாங்கள் பாட நாங்கள் பாட மாரிராமா மாரிராமா
அப்படியே.
நாங்கள் பாட துணையிருப்பாரி ராமா போடு துணையிருப்பாரி ராமா
சுவாமி கச்சுதந்த வாத்தியா சுவாமி அண்ணாவி குரு அவர் சாமி தென்னிந்தியா தேசத்தில்
ரேயா குருநாமாகேயா சாமியோ
தென்காசி மாவட்டத்தில்
தீலேயா ஏடோ
பார்க்க சிறந்த இடம் சுவாமி பண்பொழிவா நகரத்தில
ஏயா கட
ஆடாத தெய்வங்களை ஆட வைப்பார் எங்குரு.
குருவேயா மங்கள
சுவாமி பேசாத தெய்வங்க பேச வைப்பார் எங்குரு.
பல்பொரு
சாமி மஞ்சிலையா இருந்தா அங்க மணி போல பேச வை.
இருந்த தெய்வம் பேசதைப்பா இந்த நரோ பேச வைப்பா
சாமி கல் சிலையா இருந்ததை அது கலகலன்னு பேசவை. மாநிலம் உங்கே அதிப
அதிபத்தே
மண்டலமும் புகழ்படை சுவாமி மண்டலமும் புகழ்படை எங்க அக்கா மாரியம்மாள்.
புகழ் படைத்த புகழ் படைத்த புலவர் வாதோ
அப்படியே போட் போட்.
மண்டலமும் புகழ் படைத்த போட் போட் புலவர் வாதோ போட் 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 போட்
சுவாமி நாட்டிலையும் நல்ல நாடு
நல்ல நாடே
நாட்டிலையும் நல்ல நாடு
நல்ல நாடே
நாவலர்கள் புகழும் நாடு
அட புகழும் நாடே
கோடமாலை பொழியும் நாடு புளிந்த தண்டல் வீசும் நாடு
அடே பொழியும் நாடே நாடே வீசும் நாடே
மாதம் ஒன்று மழை பொழியும்
யா மழை பொழியும் யா பூவிளையும்
வருடம் ஒன்று பூமழையும் சன்னல் பின்னல் விளையும் நாடு
அடே விளையும் நாடே
சரமழகு விளையும் நாடு
அடே காய்க்கும் நாடே
மாடு கட்டி போரடித்தா மாடாது ஜன்னல் என்று
போரடித்தா அடித்தா என்றே சென்னல் என்றோ அடித்தா போரடித்தா
ஆணை கட்டி போரடிக்கும் போரடிக்கும் அயோத்தி நகரமாக
நகரம் தானே
அயோத்தி
பட்டணமோ யா போரடிக்கும் அயோத்தி பட்டணமா வடக்கு அயோத்தி பட்டணமா. போடு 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 போடு.
அப்படி அயோத்தி பட்டணத்தி
நாட்டிலே
நீதி தவறிடாம் ஐய நெறிமுறையும் மாறிடாம்.
ராமோ ராமோ
ஐயா அசையாத மணியுங்க ஐயாறில் ஒரு கடமவாய் அப்பேற்பட்ட நாடு அயோத்தி மாநகரத்தில
எல்லாம் கடனை வாங்கி ஆமோ
அங்க ஆண்டு வரா தசரத மன்னனானவன்.
அயோத்தியான தரச தசரத சக்கரவர்த்தி
அவர் ஐம்பத்தாறு தேசத்துக்கும் அதிபதியா ஆண்டு வரக்கூடிய தசரத சக்கரவர்த்திக்கு
ஆமா ஆமையா
அவரோ முப்பத்தி மூணாவது தலைமுறையாக ஆண்டு வருகிறார் தசரத மன்னன்.
ஆமா
அப்பேற்பட்ட தசரத மன்னனுக்கு மனைவிமார்கள் மூன்று பேர்கள்.
ஆமா ஆமையா ஆமோ
ஐயா கோசலையால் கையால் ஐயா அதுக்களையால் சுமித்திர ஒரு மன்ன வேணுவான் ஐயா மனமகிழ்ந்து
சமுத்திரையோ அனோ தேவியோ ஆண்டோரா அனோ தேவியோ
ஐயா கொண்ட வேணுவார் ஐயா குணமுடனே வாழ்ந்து வாரா ஐயா பூவும் நல்ல நாரும் போல அவர் புகழுடனே வாழ்ந்துவார்.
வாரோ வாலே வாரோ
ஐயா வாழ்ந்து வரும் மன்னனுக்கு பொன்னால குறைவும் இல்லை, ஐயா பொருளால தாழ்வும் இல்லை, பொன்னால் குறைவும் இல்லை, பொருளால் தாழ்வும் இல்லை.
இருக்கே மெல்ல தாழ்வமெல்லோ. ஆமா ஆமையா
அப்பேற்பட்ட தசரத சக்கரவர்த்திக்கு மனைவிமார்கள் மூன்று பேர்கள்.
ஆமா கோசலை கைகேசி சுமித்திரை என்றுக்கும்.
அப்பேற்பட்ட மனைவிமார்கள் மூன்று பேர்களுமே பிள்ளை இல்லாமல் மன வருத்தம் கொண்டு ஐயா மன்னா தசரத சக்கரவர்த்தியே, முப்பத்தி மூன்று தலைமுறையாக நாம் வாழ்ந்து வந்திருக்கிறோம்.
ஆமையா ஆமையா ஆமா தலைமுறையாக ஆமா
தசரத சக்கரவர்த்திக்கு ஒரு பிள்ளை இல்லை என்றால்
ஆமையா
பிள்ளை இல்லை என்றால் அந்த ஐம்பத்தாறு தேச மக்களுமே நம்மளை ஒரு குறைவாக பேசுவார்கள்.
ஆமா ஆமா பேங்கில் இருக்கு. ஆமா போட்டு கொண்டா என்கிட்ட.
அதனால் அந்த வசிஷ்டர் மகாமுனிவரை அழைத்து
ஆமா ஐயா
அந்த வசிஷ்டர் மகாமுனிவரை அழைத்து நாமளோட ஜாதக ஏடெடுத்து பார்க்க அந்த தசரத சக்கரவர்த்தியோ ஐயா வாரும் ஐயா வசிஷ்டர ஐயா வார்த்தை ஒன்று சொல்ல
சரி ஆமா ஆமா ஆமையா ஆமையா ஏ கேளோ
ஐயா எங்களோட ஏட்டெடுத்து ஐயா பார்க்கணுமே வசிஷ்டர.
அரச மன்னன் சொன்ன போது வசிஷ்டர் மகாமுனிவரை வந்து இவர்கள் ஏட்டெடுத்து பலன் பார்க்க, ஐயா தசரத சக்கரவர்த்திய, உங்களுடைய ஏட்டெடுத்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ஏட்டிலேயே தர்மம் தலை தோங்கி நிற்கிறது, கருமம் செய்ய வேண்டும் என்று வசிஷ்டர் மகாமுனிவர் சொல்ல, அந்த த வசிஷ்டர் சொல்லும் போது தசரத சக்கரவர்த்தியோ, ஐயா இதனால் இதுவரைக்கும் எங்கள் முப்பத்தி மூணு வருஷ காலமாகவே முப்பத்தி மூணு தலைமுறையாகவே நாங்கள் தர்மம் செய்து வந்திருக்கிறோம்.
அதே ஆமையா ஆமா என்ன என்னையா பார்க்கும்போது ஆமா ஆமோ சொல்ல சரி ஆ ஆமா ஒரு ஈயரும்பு கூட கொண்டது கிடையாது.
இன்றைக்கு நாங்கள் கர்மம் செய்ய வேண்டாம், எனக்கு எப்படி கர்மம் செய்ய என்று தசரத சக்கரவர்த்தி சொல்லும் பொழுது அப்பந்தான் வசிஷ்டர் மகாமுனிவர் தசரத சக்கரவர்த்திக்கு எடுத்து சொல்லுகிறார், ஐயா அரச மன்னரே, அன்று ஒரு காலத்தில இந்திரனோ அதிகளவு தர்மத்தை செய்து கொண்டு வந்திருக்கிறான்.
ஆமோ ஆமையா என்ன என்னையா என்ன? ஆமா சரி ஆமா ஆமா ஆமா
அப்படி இந்திரன் தர்மம் தலைதூங்கி நிற்கும் பொழுது இந்திரன் அன்றாடு இந்திரன் அன்றாடுமே சிவனடிகர்களுக்கு அவன் அன்னதானம் சிறந்த அன்னத்திலே சிறந்த தானம் அன்னதானம், தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் அல்லவா?
ஆமா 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 சரி ஆமா தானத்துல அன்னதானம். ஆமா
அதனால் தினமும் அன்னதானம் செய்து வந்திருக்கிறான்.
ஆமா ஐயா
அப்பேற்பட்ட தேவேந்திரனானவன் ஒரு வெள்ளை யானையில போகும் பொழுது அந்த நாரத மகாமுனிவர் சூழ்ச்சியினால அந்த வெள்ளை யானை மீது ஏறி இருந்த தேவேந்திரன் கீழே விழுந்தான்.
ஆமோ போகும்போது ஆமையா ஐயையோ தெய்வமே.
அப்படி கீழே விழுந்த பொழுது அந்த அன்னதானத்துல இருந்தா பாருங்க, அத்தனை பேர்களும் ஓடி வந்தார்கள்.
ஆமா ஆ ஓடி வந்து
ஐயா தர்ம சக்கரவர்த்திய, நீங்கள் கீழே விழுந்தது என்ன?
தர்ம சக்கரவர்த்தியா ஆமா
அப்படி அந்த இந்திரனுக்கு உயிர் போகக்கூடிய காலம் வந்துவிட்டது.
ஆமா உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு.
ஐயா இன்னைக்கு நீங்க தர்மம் உங்களுக்கு தலை தூங்கி நிற்கிறது, இன்னைக்கு கண்டிப்பாக நீங்க கர்மம் செய்ய வேண்டும் என்று அந்த அன்னதானத்தில் கூடிய பக்தர்கள் எல்லாம் சொல்லும் போது, கர்மம் செய்ய வேண்டாம், நான் என்ன செய்யணும்னு இந்திரன் கேட்கிறான்.
என்ன? ஆமா வேணும் வேணாம் ஆமையா சரி
இதோ கீழக்கோட்டை வாசையில மூலையில ஒரு விஸ்வாமித்திரர் பிள்ளை இல்லாதவர் அன்னதானம் உண்டு கொண்டு இருக்கிறார்.
ஆமா இப்ப அண்ணாலும் படுக்கிட்டு இருக்காரு.
அவரை அன்னதானம் உண்ணாமல் நீங்கள் வெளியே பத்தி விட்டால் நீங்கள் உயிர் பிழைப்பீர்கள் என்று அத்தனை பேர்களும் சொல்ல, இந்திரன் அதுக்கு கட்டுப்பட்டு, ஐயா விஸ்வாமித்திரரே அன்னதானம் கலந்து கொள்ளாமல் நீங்க வெளியே போகும் என்று சொல்ல, உடனே இந்திரனும் விஸ்வாமித்திரரை சொல்லும் பொழுது, ஐயா அந்த இந்திரனே விஸ்வாமித்திரரை வெளியே போக சொல்லி உயிர் பிழைக்க வேண்டும் என்று விஸ்வாமித்திரரை போக சொன்னார்.
ஓடி ஆமா ஏ விசாமர்த்தாரே. ஆமா சொல்லும் போது ஐயா சொல்லி ஆமா
நாளை ஒரு காலத்திலே அரசபைகள் கூடி நிற்கும் பொழுது உங்களை பிள்ளை இல்லாதவர் என்று வெளியே போக சொன்னால் உங்களுக்கு தர்ம மனச்சங்கடம் வந்துவிடும்.
பொழுது ஆமா
அதனால் நீங்கள் கானகத்துக்கு சென்று ஆயிரம் யானைகளை வதம் முடித்தி வந்தீர்களே யானா
என்று ஆமோ
உங்களுக்கு மைந்தன் வந்து கிடைப்பான் என்று ஐயா வசிஷ்டரும் சொன்ன போதே அவர் அப்படி ஆட்டும் என்று ஐயா தசரத சக்கரவர்த்தி கானகம் செல்கிறார்.
ஆமையா ஏ போதும் ஏ லாவோ
ஆயிரம் யானைகளை ஐயா வதம் முடிக்க வேணும் என்று கானகம் சென்று வதம் முடித்தார். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானைகளை.
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது யானை வதம் செய்தாரு.
ஒரு யானைகளை வதம் முடிக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது
ஒரு யானைக்காக ஒளியிட்டிருந்து
அந்த குருபுத்திரனானவர் நயனம்ம முனிவரையும் நயனக்கண்ணியும் சித்திரக்கள்ளி சித்திரவெள்ளி பெண்கொடியால்
ஆமையா அது சித்திரவல்லியை மனம் முடிச்சு
சித்திரவெள்ளியிலே சாபம் கொடுத்து அந்த நயனம்மா முனிவரையும் நயனக்கண்ணி பெண்கொடியாவும் காசிக்கு கொண்டு வேண்டும் சென்று தாய் தகப்பனுக்கு தண்ணீர் தாகம் தீர்க்க வேண்டும் என்று அந்த சுமனையிலே தண்ணீர் குடித்து அந்த சொரக்குடையில தண்ணீர் குடித்தார் போலயா, யானைதான் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று அந்த குருபுத்திரனை வதம் முடித்து அந்த தசரத சக்கரவர்த்தியானவர் வதம் முடித்து அரண்மனைக்கு வந்து அவர் புத்திரகாம யாகாமஸ்ட வளத்தை வளர்த்து அந்த யாகத்தில் வளர்த்தும் பொழுது அதிலே நான்கு அன்ன கிண்ண பாயாசம் வந்து கிடைத்தது.
கொடுத்து ஆமையா சென்று ஆமா கொடுத்து ஆமா ஆமோ ஆமையா ஆமா ஆமா வந்து வளர்த்து ஆமா ஆ ஆ
அப்படி கிடைத்த பொழுது இது ஆதி கைலாசையும் பெருமாள் பார்த்தார்.
ஆமையா ஆமா
அந்த தசரத மன்னன் நீதி உள்ள தேர்மை அல்லவா, இவர் வந்து குறைய தீர்க்க வேண்டும் என்று அந்த எம்பெருமாள் கோபாலக்கண்ணன் தசரத மன்னனுக்கு பிள்ளை கனி தீர்க்க வேண்டும் என்று ஐயா பிள்ளை கனி தீர்க்க
ஆமோ ஆமா என்று ஆமையா என் ஆமோ வேணும் தீர்க்க வேணும்
எங்க பெருமாள் வந்து பிறக்க
வேணும் பிறக்கணுமா யா தீர்க்கதற்கு யா பிறக்கணுமா
ஐயா மதள கனி தீர்ப்ப மாயன் வந்து ஐயா குழந்த கனி
யா தீர்ப்பதற்கு
தீர் தீர்ப்பதற்கு
யா தீர்ப்பதற்கு
கோவாளம் வந்து
யா பிறக்கணுமா யா யா தீர்ப்பதற்கு. ஹலோ, இது வேற தெற்கு வாக்குளத்தில் சங்கரி சிறப்பாக
ஐயா எம்பெருமாள் நினைத்து கொண்டு ஐயா கோசலையால் கையேசி ஐயா அதுக்களையால் சுமித்திரை அவ அன்று மாதம் குளி மறந்தா அதுவே குளி கற்பமான் அவன் அங்கையவ குளி மறன் அவன் நாற்பது நாள் கற்பமான் ஐயா மூணு மாதம் தொண்ணூறு நாள் அவ முழுகாம இருப்பாள்.
ஏ நான் இருக்கு அகேயா திரையோ பிறந்தா கர்ப்பமாகியே மறந்தோ கர்ப்பமாகே காலா இருப்பாளோ
ஐந்தாவது மாதத்தில ஐயா கோசலையால் கையேசி ஐயா அதுக்களையால் சுமித்திர அவளுக்கு அறவயறு பூரணமா அவளுக்கு ஏழாவது மாதத்தில அவளுக்கு இடைகளெல்லாம் தளர்ந்திடும்.
ஆமோ ஆமையா வாடே போடையா ஓ ராமா திலே தளருதம்பா
ஐயா எட்டாவது மாதத்தில் அவ இடுப்பு குறுக்க அறியதும்.
மாத்தையிலோ இதம்பா
Hello hello
ஐயா ஒன்பதாவது மாதத்தில் அவ ஓலை போல சுழண்டிடும்.
தேயிலோ
ஒன்பதாவது மாதத்திலே தசரத சக்கரவர்த்தி மனைவிமார்கள் மூன்று பேர்களுக்கும்
கோசலை கைகேசி சுமித்திர தேவிக்கு
சீமந்த வளைகாப்புகள் சீரும் சிறப்புடனே நடக்கும் பொழுது ஐயா பத்தாவது மாத
பத்து மாசம் முற்றும் பெற்று நிறைவேறிருக்கு. யா மாத்தையிலா மாத்தையிலா லா கருப்பதிலா
ஐயா பரிபூரண ஐயா ஈசனோட
ஹலோ
ஐயா அடிதோடியா வயர்வ
வயர் உழந்தையா
ஐயா கோசலையா திருவயச்சே
திருவயத்திலா
கோதண்டராமன் வந்து பிறக்கார
யா பிறக்காரையா யா திருவயத்தில்
கையேசி ஐயா பரதாழ்வ
மரா பிறந்தாரையா
ஐயா சுமித்திரையா
யா திருவயத்தில்
ஐயா சத்தூரு கேளிச்சு
லட்சுமணனோ
ஐயா லட்சுமண சந்தோஷமா வந்து
லட்சுமணனோ ஏ பிறந்தாரோ பிறந்தாரோ
hello hello
ஐயா தசரத சக்கரவர்த்திக்கு ஐயா பிள்ளை கனி தீர்ப்பதற்கு
அனைக்கையா ஏ தீர்ப்பதற்கு
எங்க பெருமாள் வந்து வந்தார.
யாரையா பிறந்துட்டாரா அதே தீர்ப்பதற்கு
ஐயா மதள கனி எங்க மாயன் வந்து
ஏ பிறந்தாரா
ஐயா பிள்ளை கனி
ஏ தீர்ப்பதற்கு
ஐயா தீர்ப்பதற்கு எங்க பெருமாள் வந்து
யா தீர்ப்பதற்கு அரே பிறந்து வந்தே ஐயா தீர்ப்பதற்கு.
hello hello
hello, இதே போல தெற்கு வடக்கு சங்கரி சிறப்பாக ராமர் பிறவி அழகா படித்தார்.
hello hello hello
ஐயா அயோத்திய ஆள்வதற்கு
ஆழ்வதற்கையா அயோத்தியா ஆழ்வதற்கையா
ஐயா ஆள்வதற்கு ஹரிராமன் வந்து
பிறந்தாரோ அயோத்தியா ஆழ்வதற்கே.
hello hello இதுவரைக்கும் சிறப்பாக.
அயோத்திய ஆள்வதற்கு ஹரிராமன் வந்து பிறந்தாரே.